வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், இடர்கள் இணையவர்களுக்கும், மேடையில் இருக்க அனைத்து பெரும் ம மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ஜின் அது வந்து ட்ரெய்லர் பார்க்காம தெரிஞ்சு போச்சு அதோட வெற்றி ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு கோடி ரூபாய் வசூலாகும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்க ஆமாம், ஏன் நீங்கள் சொல்கிறீங்க ஆமான்னு சொல்லுங்கள். ஆ ஆமாம், அதான் உண்மை. இன்னைக்கு வந்து ஏன்னா அந்த அளவு எனக்கு பிடிச்சிருக்கு படம், எனக்கு பிடிச்சிருக்கு. நான் ஒரு பத்து வாட்டி பார்ப்பேன் படத்தை. அந்த மாதிரி எனக்கு பிடிச்சது எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா நான் குழந்தை இல்லையா, ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வேந்தன் சார் அவர் ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர். எங்கள் அக்கா ராஜேஸ்வரி அவர்கள் அவங்களும் தயாரிப்பாளர், இயக்குனர். இயக்கலை, ஆனால் அவரை இயக்கிட்டு இருக்கீங்க. ஆ இயக்குனர் தான் அவங்க இயக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பாருங்க, ரெண்டு சிங்க குட்டிகள், ரெண்டு சிங்கம் பிறந்திருக்கு. ஒருத்தர் நீதித்துறையில் போய் கலக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் வந்து யார் என்னன்னே தெரியாமல் பார்த்தா திடீர்னு வந்து டிஆர் பாலா அப்படின்னு நிற்கிறாரு. இந்த பக்கம் டிஆர் இந்த பக்கம் பாலா. அந்த மாதிரி ஒரு டைரக்டர் உண்மையில கைத்தட்டலாம், எல்லாம் மனசார கைத்தட்டலாம் அவருக்கு. நிச்சயமா நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க தம்பி. நான் வந்து ஒரு ரெண்டாயிரம் படம் பண்ணியிருக்கேன். எல்லா டைரக்டர் ஹிந்திலேருந்து, கன்னடத்துலேருந்து, மலையாளத்துலேருந்து, ஆங்கிலம் முத கொண்டு ரஷ்யன் மொழி எல்லாம் பண்ணியிருக்கேன். நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா உங்கள் வெற்றியை தொடர்ந்து இருங்க. எப்பவுமே எல்லாரும் சொன்ன மாதிரி அம்மா அப்பா மதிங்க. உலகத்தில் அம்மா அப்பா தான் தெய்வம். அந்த அம்மா அப்பா என்ன அன்னைக்கு மதிக்கிறீங்களோ நீங்கள் தோல்விங்கிறது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இங்கே வந்து நீதித்துறையை சேர்ந்த மாண்புமிகு ஐயா அவர்கள் வந்திருக்காங்க, காவல்துறையை சேர்ந்த ஐயா வந்திருக்காங்க, கேஆர் சார் வந்திருக்காங்க. ஹீரோ ரொம்ப அற்புதமாக இருந்தார். நான் ஒரு டான்ஸ் ஆடமும் பார்த்தேன், காதல் இளவரசன் கமலஹாசன் மாதிரி தெரிஞ்சார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா விஜய் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆக இவர்கிட்ட எல்லாமே இருக்குது. ஏன்னா நிச்சயமாக ஒரு பெரிய ஸ்டார் ஆகிறதுக்கான அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு அழகு இருக்கு இல்லையா, கே ஆர்கே செல்வமணி சொன்ன மாதிரி சிரிப்பு அவர்கிட்ட ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதை விட எல்லாருக்கிட்டையும் பண்பாக பாசமாக பழகிற இது இருக்குது. ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம்னா அவர் மாதிரி பாசமாகவோ பண்பாக பேசி நான் யாரையும் பார்த்ததே இல்லை. ஸோ அந்த மாதிரி பேசுகிறார். அதுக்கப்புறம் கேப்டன் அந்த அளவு நீங்கள் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஹீரோயின் அவர்களும் ரொம்ப அழகாக அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ஆனால் செல்வமணி சார் லவ் பண்ணிட்டே, சாரி செல்வமணி சார் சொல்லிட்டே போயிட்டார், இந்த மாதிரி குட்டி அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது மாதிரி எங்கள் அக்கா, அக்கா என்ன அக்கா, ஓகே தங்கச்சி. ஏன்னா எனக்கு எழுபத்தி மூணு வயசு, எனக்கு அக்கான்னு அவங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிரும். ஆனால் அதில் அவங்களும் மிக பிரமாதமான ஆக்டர்ஸு. மியூசிக் டைரக்டர் அவர்கள் ரெண்டு பேருமே உண்மையிலே சூப்பர் சார். அதாவது சாதனை பண்ணிட்டு சைலண்டாக உட்காந்துருக்கீங்க, அதுதான் பெரிய விஷயம். பார்த்தா மகாவிஷ்ணு சார் அவர்கள், அவர் வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கிலோமீட்டருக்கு அங்கேருந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காரு. உண்மையிலே சார் ரொம்ப கிரேட் சார் நீங்கள்.
உங்களை வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் உங்களை ரசிக்கிறாங்க. நானும் ஒரு ஒரு ரசிகன் உங்களை பார்க்குறதுல. ஆன்மீகத்தை பற்றி மிக அற்புதமாக சொல்கிறீங்க நீங்கள். உங்ககிட்ட கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர். அந்த அக்கா கூட சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்க அது எனக்கு பளிச்சிச்சு அப்படின்னாங்க. உங்ககிட்ட அந்த சக்தி இருக்குது. சக்தி இல்லைன்னா அது, நான் உங்களை சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப வாழ்த்துக்கள் சார். அது மாதிரி இணை தயாரிப்பாளர்கள் எங்கள் அன்பு சகோதரர் சன்மா சார் ரொம்ப அற்புதமாக ஃபைட் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி உங்களுக்கும். நடனம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கேமரா அற்புதமாக இருந்துச்சு. இசை ரொம்ப அற்புதம், எடிட்டிங் அற்புதம். மொத்தத்தில் வெற்றி படம் எப்படி இருக்கணுமோ அந்த அளவு இருக்குது. அதுதான் வெற்றி படம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவுக்கு வரும்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுவோம், இந்த படம் நல்லா இருக்கணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வரும்போது எல்லா படமே வந்து நான்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இரநூறு நாள் படம் தான் ஓட்டுச்சு. ஏன் இது இந்த இடத்துல சொல்கிறேன்னா, டைரக்டர் டிஆர் பாலா கூட அவர்கிட்ட ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க வந்து அண்ணனா, தம்பியா, வேலையாட்களா, அசோசியேட் டைரக்டரா, அசிஸ்டன்ட் டைரக்டரா எதுவுமே இல்லாமல் அத்தனைக்கும் தாயா நின்று வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அத்தனை பேருக்கும் ஒரு கைத்தட்டல். நான் பார்க்குறேன் வரும்போதே தண்ணி வேணுங்களா, காஃபி வேணுமான்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு எல்லாம் ஒரு யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. அப்புறம் தான் நான் விசாரிக்கும் போது தெரிஞ்சு அவங்களாம் நண்பர்கள்னு. தம்பி, சாகு வரைக்கும் இந்த நண்பரை கைவிடாதீங்க. எவ்வளோ பெரிய ஆளாலும் சரி இந்த நண்பரை கைவிடாதீங்க. இந்த யூனிட்டு எத்தனை தப்பு பண்ணாலும் சரி அந்த தப்பை பேசி தாயா பேசி அனுசரித்து போங்க. உங்கள் வெற்றியை யாருமே தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா நான் வாழ்க்கையில் அனுபவிச்சது, ஒருத்தர் கூட தொடர்ந்து இருந்தாங்கன்னா அந்த இயக்குனரோ அந்த தயாரிப்பாளரோ நிச்சயமாக வெற்றி படங்கள் தான் இருக்கும். அது மாதிரி ஆர்பி சௌத்ரி சார் பாருங்க, எல்லாரையுமே சொல்லுங்க, கேஆர் சார் தெரியாது, எதுவுமே இல்லை. அந்த மாதிரி எல்லாமே ஒன்றா இணைஞ்சிருங்க. ஏன்னா குடும்பத்தில் த உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை பேசிட்டீங்கன்னாக்கா நீங்கள் வெற்றி படம் அமைக்கும். அந்த வெற்றியை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். அது எல்லாத்த விட மேலேங்க உங்களுக்கு அப்பா அம்மா மேலே பாசம் இருக்குங்க. நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஒரு அம்மா ஒரு குழந்தைய பிறக்கிற எத்தனை வாட்டி அம்மா அம்மானி வலியில துடிப்பாங்களோ அந்த அம்மாவை அம்மானி கூப்பிடுறதுக்கு எவ்வளோ பேர் சங்கடப்படுறாங்க. அந்த கும்பிடு அந்த கூப்பிடுறதுல நீங்கள் அம்மானி கூப்பிடுறீங்க, அப்பானி கூப்பிடுறீங்க, அவங்க மேலே அன்பா இருக்கீங்க, பாசமாக இருக்கீங்க. உங்களை யாருங்க தோக்கடிக்க முடியும்? நீங்கள் வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். நான் மனமாற ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எங்கே வேந்தன் சார், சூப்பர் சார், அற்புதமான தயாரிப்பு, கம்ப்யூட்டர் தயாரிப்பு மாதிரி ரொம்ப அற்புதமாக தயாரித்து வச்சிருக்கீங்க. ரெண்டு சிங்கங்களை ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்லி, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான், உலகத்திலே வந்து இந்தியானா பிறக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இந்தியானா இருக்கிறவன் தான் அவன் வந்து ரொம்ப சித்தர், அது மாதிரி எல்லா விஷயமும் தெரியும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து தமிழனா பிறக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இங்கே வந்து போகர்லேருந்து அத்தனை சித்தர் பெருமான்களும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட மருத்துவம் உலகம் எங்கே இருக்குது. இது இப்போ கொரோனா திருப்பி வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. சித்த மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி அறுபது பேருக்கு சென்னையில் மட்டும் கொரோனா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வராது, யாருக்கும் வராது. அதை நம்பாதீங்க முதல்ல. அதாவது கொரோனா அப்படின்னால பயந்துடுவாங்க, அதெல்லாம் இல்லை. அந்த அதுக்காக நம்ம கபசுர குடிநீர், நிலவேம்பு, பப்பாளி இலை சாறு, இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கொரோனா வராது. இதுதான் உண்மையான விஷயம். நான் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரை சரி பண்ணேன் வெறும் பப்பாளி சாறில் மட்டுமே. பப்பாளி சாறில் தேன் கலந்து சாப்பிடணும், அவ்வளோதான். இது வந்து ஒரு பெரிய நம்ம சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போனது. நான் அதை படித்து சொல்கிறேன். நான் ஒன்றும் வாத்தியார் இல்லை, டாக்டர் இல்லை. நம்ம மகாவிஷ்ணு சார் நிறையா சொல்லுவார், இது சம்மந்தமாக நிறையா சொல்லுவார். ஆனால் அவர் ஏதோ காரணம் பேசலை. அந்த தமிழராக பிறந்தது அவரை அவரையும் அந்த மாதிரி நான் மகாவிஷ்ணுவாவே நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அவர் அறிவு, அவ்வளோ நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. ஆனால் உங்களை பற்றி வேற ஒரு இடத்துல நல்லா பேசணும்னு நினைக்கிறேன். இந்த இடம் அந்த இது இல்லை. அந்த தமிழனா பிறந்ததுக்கு சந்தோஷப்படுறேன் சார். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
நல்ல டைட்டிலு, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தோன்ற மாதிரியான டைட்டில். இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே எனக்கு அது பட்டணத்தில் பூதம் ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு வந்துச்சா? பட்டணத்தில் பூதம் ஞாபகம் வந்துச்சு. ஒரு திரைப்படம், அது வந்து இயக்குனர் சங்க செயலாளர் பேரரசு அவர்களை வருக வருக என வரவேற்பு. மேடைக்கு வாங்க. ட்ரெய்லர் பார்த்த உடனே ஒரு ஒரு பிரமிப்பு, ஒரு சந்தோஷம். ஒரு படத்துல ஒரு படம் சிறப்பாக அமையறதுக்கு casting is very very important. First வந்து காஸ்டிங் தான். அந்த படத்துல வர்ற முகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லா முகங்களுமே அழகான முகங்களாக இருக்கிறது. அதே மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த படத்தோட இசை கேட்ட உடனேயே ஒரு மாதிரி வெறுப்பு வராம மனசுக்குள்ள போய் நிற்கிற மாதிரியான ஒரு இசை. இந்த இசையமைப்பாளர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பா அந்த குட்டிமா பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த குட்டிமாவையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஆனா அந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த அம்மா பார்த்துட்டு தான் இந்த டியூனை போட்டிருப்பீங்க. எனக்கு யார் எழுதுனதுன்னு தெரியல. நான் என் வீட்டில் என் ஒய்ஃபை குட்டிமான்னு தான் கூப்பிடுவேன். அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வேந்தன் சொன்னாரு, ஒருத்தன் சினிமாவில் வரணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வையே, அவனை யாராலையும் தடுக்க முடியாது. ஒருத்தர் சினிமாவில் ஜெயிக்கணும்னு அவன் தலையில் இருந்ததுன்னா யாராலையும் அது தடுக்க முடியாது. எங்கேயோ ஒரு வில்லேஜில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன், எங்கள் அப்பா கூட மேய்ச்சிட்டு இருந்தேன் நானே வந்து எவ்வளோ பெரிய டைரக்டர்னு ஒரு பேர் வாங்கும்போது, நீ திரைப்பட கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், உன்னுடைய பையன் வந்து ஒரு பெரிய டைரக்டர் ஆக மாட்டானா?
அது இல்லை, அந்த குழந்தையோட ஆசை அது. அவன் எவ்வளோ வேணாலும் எந்த வேலைக்கு வேணாலும் போய் சம்பாதிப்பான், லாயராக இருப்பான், எல்லா வேலையும் பண்ணுவான், டாக்டராக இருப்பான், என்ன வேணாலும் பண்ணுவான். பட் அவனுடைய ஆசையை நிறைவேற்றுகிற, அவனை பெற்றெடுத்த, அவனை தயாரித்த உங்கள் இருவருக்கும், உனக்கும் சரி ராஜேஸ்வரிக்கும் சரி, என்னை மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது குழந்தைகளை பெக்கிறது மட்டும் முக்கியமில்லை, அவங்களுடைய ஆசையை புரிந்து கொண்டு, அவங்களுடைய ஆசையை அறிந்து கொண்டு அவங்களுக்கு அழகா வழி நடத்துகிற ஒரு இது, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த ஒரு கையில் எடுத்து கொடுத்துருக்க பாரு. அது எத்தனை கஷ்டங்கள் இருந்திருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தையோட ஆசை, அவனுடைய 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 படைப்பாற்றலை வெளியே கொண்டாந்து நான் ஒரு பேர் வாங்கணுன்ற ஒரு பேராசை தான் அது. அந்த ஆசையை ஜெயிக்க வச்சிருக்கீங்க பாருங்க, அதுக்கு உங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு மனமார்ந்த வாழ்த்து. அந்த ரெண்டு குறள் தான், தந்தை மகன் காற்றும் நன்றி, இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளு, தந்தை மகன் காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளுன்னு சொல்ல, அது மகன் தந்தை காற்றும் உதவி, தந்தை மகன் காற்றும் உதவி, இவன் அவயத்தில் முந்தி இருக்கு. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு பொருத்தமாக இருக்கு. நான் முதல்ல ஆரம்ப காலத்தில் ஒரு படம், பிரியமானவளே பிரிய பிரியமுடனே ஏதோ ஒரு படம், விஜய் நடித்த படம். அந்த படத்தை நான் இந்த மாதிரி அது வெற்றி விழாவில் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ எஸ் ஏ சி சார் இருந்தாங்க. அவர் வந்து விஜயை அறிமுகப்படுத்தும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். அவர் வந்து ஏறாத படிகளே கிடையாது. எல்லா இயக்குநர்கள் வீட்டுக்கும் போய் என் பையனை வளர்த்து விடுங்க, என் பையனை கொண்டு வரணும் அப்படின்னு தாம் ஒரு பெரிய இயக்குனர் அப்படின்றது எல்லாத்தையும் மறந்துட்டு கீழே இறங்கி வேலை செஞ்சார் அவர் பையனுக்காக. இன்னைக்கு அவருடைய உயர்வுக்கு அவர் தந்தை எப்படி காரணமோ அந்த மாதிரி உங்க பையனோட உயர்வுக்கும் நீங்க காரணமாக இருக்க போகிறீர்கள் என்பது ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நான் அதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? அதே மாதிரி இப்படி ஒரு பொறுப்பை எடுத்துட்டு பண்றானே, இவன் நல்லா பண்ணியிருக்கானான்னு பார்த்தா மிகச்சிறப்பாக செஞ்சிருக்காரு. அழகா இருக்கு அவனுடைய சாய்ஸஸ் ஆஃப் கேரக்டர்ஸு. முகின் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. என்னப்பா பசியாரியாச்சா? அப்படி பேசினா தான் உங்களுக்கு புரியும். வாட்டல ஓகேல. முகின் வந்து அவனுக்குள்ளேயே ஒரு இசையமைப்பாளர் இருக்கார், ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன். அந்த இந்த டிவி நிகழ்ச்சியில், பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து அந்த சீசனில் எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்த ஒரு இளைஞன் என்ன, அது முகின் தான். நிச்சயமாக அந்த கவர்ச்சி இன்றைக்கும் இருக்கும். கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
வாழ்த்துக்கள் முகின். உங்களுக்கு ஈக்குவலாக சளைக்காம குட்டிமா பின்னிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த அந்த மேட்சிங் ஆஃப் the ஜோடி. இது எல்லாத்தையும் மீறி ஜின்னு தான் பெரிய வேலையை காட்டுது போல இருக்கு. அந்த ஜின்னை வந்து எப்படி வடிவமைத்திருக்கிறீங்க என்பது தான் இதில் புதுசு புதுமையான விஷயம். அந்த ஜின்னு வந்து எப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கு கூட சேர்ந்து பயணிக்குது, அதை வந்து வருடி கொடுக்கும்போது அது சந்தோஷமாக உங்களை வச்சுக்கும். கொஞ்சம் அதுக்கிட்ட வேலையை காட்டினீங்கன்னா அது கதாபாத்திரங்களோட வேலையை காட்டு. அதுதான் உன்னுடைய கான்செப்ட்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப என்டர்டெய்னிங் ஒரு மூவியாக, அழகான மூவியாக இது வந்திருக்குன்னே நான் நினைக்கிறேன். தம்பியோட சொன்னாங்க, ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருப்பாங்க டெஃபினட்டாக. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது. எங்கே கேமராமேன் கேமராமேன் ஷூட்டிங் அவர் பிஸியாக தான் இருந்தாகணும், ஏன்னா அவ்வளோ நல்ல கேமராமேனாக இருக்கான். ஸோ அவருக்கும் சரி. அப்புறம் இவங்க வினோதினி வினோதினி வந்து நிறைய படங்களில் பார்த்துருக்கேன். அது எந்த கதாபாத்திரம் வந்தாலும் பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு அடையாளம் வந்து வினோதினி தான் அப்படின்ற அளவுக்கு நிறைய படங்கள் பார்த்துட்டேன். உங்களுக்கு உங்கள் வாய்ஸ் ஒரு பெரிய ப்ளஸ்மா, ஒரு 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 இண்டிஜினியஸ் வாய்ஸ், ஒரு ஸ்பெஷல் வாய்ஸ்னே சொல்லலாம். அது ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. அதோட இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அன்பு சகோதரர் புரட்சி போராளி ஆர் கே செல்வமணி அவர்கள், அவர் நிறைய பேசுவார், நான் அவருக்கு வழிவிடணும். அப்புறம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன ஃபஸ்ட் டைம் அவங்க அவங்க இந்த மேடையில் ஏறி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு திரை திரைப்பட விழா மேடையில் இல்லை நிறைய வந்திருக்காங்க. அவ அவங்க பேச்செல்லாம் கேட்கணும். என்னுடைய குருநாதர், என்னுடைய குருநாதர்னு சொல்லணும். ஏன்னா ஊமை விழிகள் தான் நம்மளும் ஆரம்பித்தோம், அது கூட ஒட்டிக்கிட்டு அப்படியே அவங்க நிழலில் வளர்ந்தாலும் நம்ம. அதனால் அரவிந்த் சார் வந்திருக்காங்க. என்னுடைய அருமை தம்பி பேரரசு அவர்கள், அவர் வந்து திருப்பாச்சி சிவகாசின்னு அவர் அவர் வெடிக்க போகிறாரு அடுத்தது. அப்புறம் எங்களுக்கெல்லாம் அண்ணன் உறுதுணையாக இருந்து எங்கள் ஆரம்ப காலங்களில் எங்கள் சிறிய திரைப்படங்களை எல்லாம் வெளியிடுவதற்கு ஒரு முன்னோடியாக இருந்து அவரே ஒரு வெளியீட்டாளராக இருந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கலங்கரை விளக்கம். எங்கே இருந்தாலும் யார் கஷ்டத்தில் இருந்தாலும் நேரடியாக அண்ணனை போய் பார்த்தா அண்ணன் உட்காந்து அமைதியாக, ஏய் இப்படி இப்படி பண்ணுங்கடா, இப்படி இது பண்ணுங்க அப்படின்னு தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய கே ஆர் அண்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஐபிஎஸ் ஐயா அவர்கள், அவங்கெல்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய நீதித்துறை, காவல்துறை, திரைத்துறை மட்டும் இல்லாமல் அனைத்து துறையினரையும் நீ அழைத்திருப்பது மனதுக்கு மிக இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நம்மளை பற்றி யாரும், அதுவும் ஆன்மீக குருக்கள் தம்பி வந்திருக்காங்க. அப்புறம் இணை தயாரிப்பாளர்கள் சொன்னீங்க, அவங்க தான் முக்கியமான ஆளுங்க. நம்ம தயாரிப்புன்னு ஆரம்பித்து கஷ்டம் வரும்போது கூட வர்றாங்க பாருங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷல். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்பெஷலாக ஒரு கைத்தட்டல் போடுது. நிச்சயமாக உங்களுக்காக இந்த படம் ஜெயிக்கணும், கண்டிப்பாக ஜெயிக்கும். உங்களுக்கு உங்களுடைய பங்குக்காக அது பெரிய வெற்றி படமாக எடுத்து உங்க நீங்கள் போட்ட காசுக்கு ஒரு நாலு மடங்கு உங்கள் கையில் வரணும். அப்போ நம்மளையும் கவனிச்சுங்க என்று கூறி இந்த ப இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.